வணக்கம். இன்னைக்கு மாசி மகம். மாசி மாதத்தில் முக்கியமான விரதங்கள் சிவன் ராத்திரி, இன்னொன்று மாசி மகம். பாண்டிச்சேரியில் மாசி மகம் ரெண்டு நாள் கொண்டாடுவாங்க. ஒன்று வந்து திருக்காஞ்சி அப்படின்னு சொல்கிற ஊர்லேயும், அடுத்த நாள் வந்து வைத்திக்குப்பம் கடற்கரையில் எல்லா சாமிகளும் வந்து தீர்த்தவாரி நடக்கும். இன்றைக்கி நம்ம ஒதியம்பட்டு, திருக்காஞ்சி கிட்டே இருக்கிற ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு தான் போகிறோம். போகிற வழியெல்லாமே பயங்கர கூட்டம், நிறைய சாமிங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. கோவிலுக்கு போகிற வழியிலே முருகர், அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே ஃபுல்லாகவே கடைங்க. சின்ன பசங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி டிராஃபிக்கும் ரொம்பவே ஹெவியாக இருந்தது. நாம் போகிறது இப்போது ஒதியம்பட்டு அப்படின்ற ஊரில் இருக்கிற காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த ஊருக்கு ஏன் ஒதியம்பட்டு அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, புராண கதை ஒன்று இருக்குது. சூரியன் வந்து சிவனை நோக்கி தவம் இருந்து வழிபட்டதுனால உதயம்பட்டு அப்படின்ற பேர் தான் ஒதியம்பட்டு அப்படின்னு மாறினதாக சொல்லுவாங்க. இது நம்ம திருக்காஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலி அது வந்து திருக்காசின்னு சொல்கிறாங்க. காசியை விட அதிகமான பவர் இருக்கிறதுனால திருக்காசி அப்படின்ற பேர் தான் இந்த ஊருக்கு இருக்குது. கோவிலில் பயங்கர ரஷ் இருந்தது. ஒரு ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு நம்ம சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். உள்ளே பார்த்திங்க அப்படின்னாக்கா உற்சவருக்கு பயங்கரமாக பூஜைகள்லாம் நடந்தது. எல்லா சாமிங்களுக்குமே ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இங்கே அன்னபூரணி அம்மா இருக்காங்க, விசாலாட்சி, நவகிரகங்கள் இருக்காங்க, விநாயகர் இருக்கார். இந்த இடத்துல முருகர் மட்டும் இல்லை இந்த சிவன் கோவிலில். இந்த கோவில்லையும் இந்த சங்கராபரணி ஆத்தோட கரையோரம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இன்றைக்கி காலையிலே இங்கே அந்த நிகழ்வெல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த சங்கராபரணி ஆத்தோட அந்த கரையோரமாக ஸ்ரீ கங்கவராக நதீஸ்வரர் கோவில் இருக்குது. நம்ம இதை முடிச்சுட்டு அந்த கோவிலை தான் பார்க்க போகிறோம். அங்கேயும் இந்த மாசி மகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை அங்கே கங்கா ஆரத்தி அப்படின்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். முதல்ல இந்த ஒதியம்பட்டு கோவிலில் கங்கா ஆரத்தி காமிச்சிட்டு அங்கேருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் அந்த கோவில் கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் கங்கா ஆரத்தி காட்டுவாங்க. கோவில் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி லைட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. சாதாரணமாக பார்க்குறத விட இப்போ பார்க்க கோவில் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. கூட்டமும் ரொம்ப அதிகமாக இருந்தது.
கோவிலை தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போதே புதுப்பேட்டையிலேருந்து அம்மன் அழகாக அலங்காரம் பண்ணி ஊர்வலம் வந்துட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே அழகாக அம்மன் நிற்கிற மாதிரி இருந்தது, ரொம்பவே அழகாக இருந்தது. சரி, இதை முடிச்சுட்டு அந்த திருக்காஞ்சி கோவிலுக்கு போகலான்னு கிளம்புனோம். பாலத்தை தாண்டி போகும்போதே செம்ம டிராஃபிக்கு. நாங்கள் பாதி வழியிலே திரும்பி வந்துட்டோம். சனிக்கிழமையில் நடக்கிற கங்கா ஆரத்தியோட பதிவையும் நான் இதில் இணைச்சிருக்கிறேன்.
சங்கரபரணி தாயே சரணம் சரணம் அம்மா சங்கரபரணி தாயே.